Jeevan care centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு 9025912345 9941987841.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல சூப்பர் டூப்பர் நியூஸ் ஒரு நியூஸ் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
தலைவன் வந்துட்டான்ல, STR is back with பயங்கரமான ஒரு ஃபார்மோட வந்திருக்காராமா.
எஸ், ஊர்ல போயிட்டு 13 கிலோ குறைச்சு திருப்பி அப்படியே சென்னைக்கு வந்து பிரம்மாண்டமா அது இறங்கிட்டார்.
எஸ், வந்துட்டேன்னு சொல்ல, திரும்ப வந்துட்டேன்னு சொல்ல அப்படின்ற மாதிரி வந்து ஐயோ, அந்த மாதிரி தான் என்னோட குட்டி தலைவரும் அப்படிதான் எஸ்டிஆரும்.
அது தலைவர் டைலாக்.
ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா வந்து என்னதான் கிரிட்டிசிசம் வச்சாலுமே கூட அவரோட நடிப்பும் சரி அவரோட திறமை வந்து யாருமே குறை சொல்றதுக்கு முன் வர மாட்டாங்கன்னு நான் சொல்லுவேன்.
எஸ், கண்டிப்பா வெரி வெரி டேலண்டட். பாடுவார், ஆடுவார், நடிப்பார், ப்ரொடியூஸ் பண்ணுவார், டிரெக்ட் பண்ணுவார். எல்லா திறமைகளும் உள்ள ஒரு மனிதர். தயவு செஞ்சு அந்த டேலண்ட்லாம் யூஸ் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ், ரீசெண்டாக அந்த ஒரே ஒரு விஷயம் தான் ஃபேனே எல்லாருமே ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, அந்த படத்தை மட்டும் நீங்கள் வந்து அப்பயே ஓகே சொல்லிங்கன்னா இந்நேரத்துக்கு ஷூட்டிங் வந்து ஒரு 2 ஸ்லாட்டாவது போயிருக்கும். ஸோ நாங்களும் ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம் அப்படின்ற மாதிரி தான். பட் ஆனால் அந்த டிலே ஆனதான் கோவம் எல்லாருக்கும்.
ஆஸ் ரசிகரா வந்து எல்லாருமே சொல்ற விஷயம், உங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்கு, அந்த டேலண்ட் யூஸ் பண்ணீங்கன்னா என்ன சொல்றது, வேற லெவல்ல இருப்பாங்க இல்லையா?
எஸ்
ஸோ குட்டி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது நிஜமாவே பயங்கரமான ஒரு லெவல்ல ரீச் ஆயிடும். ஸோ அதை மட்டும் பண்ணுங்க சிம்பு சார் எங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்த நியூஸ் போயிடுவோமா?
எஸ், நிறைய படங்கள் கொடுக்கணும்னு சொல்லி என்னோட கலக்கல் டீம் சார்பாக நாங்கள் விஷ் பண்ணுவோம். தொடர்ந்து அடுத்த update என்ன தெரியுமா? நம்ம த்ரிஷா இருக்காங்க இல்லையா?
அவங்களும் கம்பேக்கா?
எஸ், த்ரிஷாவோட கம்பேக், 90s கிட்டோட கனவு தெய்வதை த்ரிஷா.
ஃபேவரட்.
எஸ், அவங்கள பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவங்க கொடுத்த படங்கள் ம்
ஆமா, அவங்களது பெஸ்ட் இது தெரியுமா? அந்த மௌனம் பேசியதே படத்துல வருவாங்கல்ல, நம்ம கியூட்டா இருப்பாங்க. அப்புறம் எனக்கு 20 உனக்கு 18 எல்லாத்துலயும் ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப யதார்த்தமா கியூட்டா.
ம் நிறைய அவங்களோட ஆக்சி அது எப்படின்னா, இப்போ நயன்தாரா எப்படி கொண்டாடிட்டு இருக்கோமோ அந்த டைம்ல அவங்களும் இருந்தாங்க.
ஆமா,
பட் த்ரிஷாக்குன்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
கண்டிப்பா.
அதில்
நயன்தாரா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு படத்தை வந்து தனியா பண்ணா சூப்பரா இருக்கும்.
ம்
இவங்க வந்து காமெடி பண்ணி ஜாலியா அந்த மாதிரி கியூட்டா இருப்பாங்க பாக்குறதுக்கு. ஆனா ரெண்டு பேர்த்துக்கிட்ட அடிச்சுக்க முடியாத விஷயம் என்ன தெரியுமா?
ம்
எத்தனை ஹீரோயின்ஸ் வந்தாலும் த்ரிஷா, நயன்தாரா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து அடிச்சுக்கிறது இப்போ வரைக்கும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஹீரோயின்ஸ் கிடையாது அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது இல்லையா?
எஸ் ஸோ ஒரு படம் வந்து திரும்பவும் கம்பேக் 96 ஜானுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு பெரிய ஹீரோ கூட இணைய போகிறாங்களாமா. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்ல இல்லை, மலையாளத்தில்.
சூப்பர். யாரு?
மலையாளத்தில் யாரு?
ஓ, மோகன்லால், மம்முட்டி.
எஸ், மோகன்லால் இருக்கார் இல்லையா, அவரு கூட தான் வந்து இணைய போகிறாங்களா அடுத்த படத்தில் ஹீரோயின்.
ஓகே, ஆமா, அவரோட
தொடர்ந்து இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுறாங்கன்னா திருஷ்யம் தமிழில் அந்த பாபநாசம் படத்தெல்லாம் டைரக்ட் பண்ணார் இல்லையா, ஜித்து ஜோசப், அவர் தான் வந்து டைரக்ட் பண்ண போறாராமா.
எஸ், போதுமே, இது போதுமே தலைவா அப்படிங்கிற மாதிரி இருக்கு கேட்குறக்கே.
ஸோ கண்டிப்பாக
ஸோ கண்டிப்பா அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஹிட்டு தான் அப்படிங்கிறத நான் எழுதி கொடுப்பேன். So all the very best team and crew, கண்டிப்பாக சூப்பராக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி எடுத்து கிளம்பிடுறோம். ஸோ இது வரைக்கும் நிறைய பேர்த்தோட த்ரிஷா அவங்க ரோல் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்
எனக்கு வந்து மறுபடியும் வந்துட்டு நம்ம இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு தளபதி கூடியும் இந்த பக்கம் நம்ம தலை கூடி வந்துட்டு ஒரு பாட்டு இருக்குமே, பயங்கரமா இருக்கும், கோயில் மணி அந்த பாட்டு,
ஆமாம், டிங் டாங் கோயில் மணி
அந்த மாதிரி திருப்பி நீங்க தல தளபதி கூட பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னோட ஆசை. ஸோ சீக்கிரமா வந்து இணைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை ஏற்று வச்சுட்டு tata bye, take care from woman and Swathi Krishnan. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பிகில் பட்டன் தட்டி விடுங்க.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொருவருமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக ஆன்சர் பண்ணுறது டிக்கெட்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னா, அஜித் சாரும் விஜய் சாரும் சேர்ந்து நடித்த திரைப்படத்தோட பேர் என்ன? ஆப்ஷன் ஏ நேருக்கு நேர், option B Senthoorapandi, option C ராஜாவின் பார்வையிலே, ஆப்ஷன் டி உல்லாசம். ஸோ இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. 9600000171 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுத்துருவோம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.